இங்கே விஜயா சொல்லிட்டு போனதுனால இங்கே மனோஜ் ரோகிணியும் எப்படியாவது அந்த பணத்தை வந்து நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா வந்துட்டு இந்த முத்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ரோகிணி இருந்துட்டு, அம்மா மனோஜ் நம்மளை ஏமாத்தி முப்பது லட்சத்தை வாங்கிட்டு போனான்ல அந்த கதிர், அவனை பிடிச்சி முதல்ல நம்ம பணத்தை வந்து திரும்ப வாங்கணும், அதை வாங்கி முதல்ல இந்த முத்துக்கிட்ட திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோஹிணி அதை எதுக்கு அவனுக்கு கொடுக்கணும், அது வந்து டீலர் கிட்ட இருந்து அட்வான்ஸ் வாங்கினது தான், அதைத்தான் முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி கோவப்பட்டுட்டு, உன்னை யாரு மனோஜ் முதல்ல இப்படி அவசரப்பட்டுட்டு வீடெல்லாம் வாங்க சொன்னா, இப்ப பாத்தியில ஆண்டி என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு அந்த முத்துக்கிட்ட வந்து அந்த பணம் கொடுக்குற வரைக்கும் வந்துட்டு அவன் நம்ம நிம்மதியாவே விட மாட்டான், அந்த ஷோரூம் நம்ம கைக்கு வராது, அதனால அவனுக்கு வந்து எப்படியாவது நம்ம பணத்தை ரெடி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மனோஜ் இருந்துட்டு, அதுதான் அம்மா சொன்னாங்கல்ல, பேசாம நீ வந்துட்டு உங்க அப்பாட்ட அந்த பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு சொல்றாங்க. இங்க மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு இங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. என்ன மனோஜ் விளையாடுறியா, ஆகும்னா ஆண்டி வந்துட்டு எப்ப பாரு உங்க அப்பாட்ட பணம் வாங்கி கொடு அப்பாட்ட பணம் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. இப்ப பத்தாதுக்கு நீயே வந்துட்டு அதே மாதிரி கேட்கறியா அப்படின்னு சொல்லவும், இல்ல ரோஹிணி நம்ம சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லவும், அதைத்தான் நானும் சொல்றேன், எங்க அப்பா வந்து ஜெயில இருக்காருன்னு சொல்லி உனக்கு தெரியாதா, இந்த நிலைமையில எப்படி போய் என்னால பணத்தை ரெடி பண்ண முடியும், அது மட்டும் இல்ல எப்ப பாரு வந்துட்டு அப்பாட்ட வந்து இந்த மாதிரி பணம் கேட்டுட்டே இருந்தா அவர் வந்து நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாரு. அப்ப மனோஜ் எதிரி, இல்ல ரோஹிணி நம்ம தேவைக்கு தானே கேட்கறோம் அப்படின்னு சொல்லுவோம். நீயாவது புரிஞ்சுக்கோ மனோஜ், ஆண்டிக்கு தான் சொன்னா புரிய மாட்டேங்குது, நீயே சொல்லு, நீ கேட்கறேன்னு சொல்லிட்டு டேடி கிட்ட போய் எப்படியா நான் பணம் கேட்கறேன்னு வையே, அவர் என்ன நினைப்பாரு, அப்ப நம்ம பொண்ணை வந்து அவங்க குடும்பப்படுத்தி பணம் கேட்டு நச்சரிக்கிறாங்கன்னு சொல்லி நினைப்பாரு, அப்புறம் எப்படி அவரோட சொத்தெல்லாம் வந்துட்டு உன்னை நம்பி எழுதி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, ஆமா ரோஹிணி நீ சொல்றது சரிதா, பேசாம நம்ம வந்து அதை கதிரை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட அந்த பணத்தை திரும்ப வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு இப்பதான் நிம்மதியா இருக்குது, அப்பா எப்படியோ அவனை சமாளிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மனோஜ் நம்ம கண்டிப்பா அந்த பணத்தை திரும்ப வாங்கி நம்ம அந்த ஷோரூம் நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க மீனாவோட புது வில்லி அந்த சிந்தாமணி பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வராங்க. அப்ப அவங்க கிட்ட இந்த மாதிரி நான் மண்டப டெக்கரேஷன் பூமாலை அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், உங்களோட தங்கச்சிக்கு வந்து கல்யாணம்னு சொல்லி கேள்விப்பட்டோம், நான் எங்க கிட்ட ஆர்டர் கொடுங்க நாங்க பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அந்த கல்யாண வீட்டுக்காரங்களும் இருந்துட்டு, அப்படிங்களா, நாங்களே வந்துட்டு யாரையாவது வந்து ஏற்பாடு பண்ணலான்ட்டு தான் இருந்தோம், சரி நீங்க கேட்கற மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லவும், ஆ நான் நல்லாவே பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க அப்ப அந்த ஆர்டரை நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு சிந்தாமணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா வெளியில வராங்க. ஆனா இங்க சிந்தாமணி வெளியில வர அதே நேரம் பார்த்தீங்கன்னா மீனா ஆப்போசிட்ல வராங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா நேரா அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. இந்த மாதிரி நான் கடைகளுக்கு வீடுகளுக்கெல்லாம் வந்துட்டு ரெகுலரா பூ போட்டுட்டு இருக்கேன், உங்களுக்கு தேவைப்படுதுன்னா சொல்லுங்க, நானே வந்துட்டு உங்களுக்கு ரெகுலரா தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு அவங்களும் சரிங்க நாங்க வேணும்னா கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு மீனாவும் பார்த்தீங்கன்னா வெளியில வராங்க. அப்ப வெளியில வந்த மீனாவை கூப்பிட்டு சிந்தாமணி பாத்தீங்கன்னா வம்பு இழுக்கிறாங்க. என்ன இந்த வீட்டுல நான் வந்து கல்யாண ஆர்டர் எடுக்க வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீயும் இங்க வந்திருக்கியா, அப்ப நான் எங்கெல்லாம் போறேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடியே வந்துட்டு என் ஆர்டர் எடுக்கிற பாக்குறியா, இதுல மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்புறம் நான் உன்னை உண்டி இல்லைன்னு சொல்லி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதை கேட்ட இங்க மீனா பாத்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு எதுவுமே சொல்லாம நேரா வீட்டுக்குள்ள வராங்க. வந்து அவங்க கிட்ட, இங்க பாருங்க நான் வந்துட்டு ரெகுலரா பூ மட்டும் போட மாட்டேன், நானும் வந்துட்டு இந்த கல்யாண மண்டபத்துக்கு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நான் டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, அதனால உங்களுக்கும் வந்துட்டு கல்யாண ஆர்டர் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா டெக்கரேஷனுக்கு எதுக்கும் இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. இங்க வெளியில வந்த மீனா பாத்தீங்கன்னா சிந்தாமணியை பார்த்து, நான் இங்க இந்த வீட்டுக்கு வந்து டெய்லி பூ கொடுக்கணுமா அப்படின்னு தான் கேட்கறதுக்கு வந்தேன், ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நான் கல்யாண ஆர்டர் விஷயத்தை பத்தி எனக்கே ஞாபகம் வந்துச்சு, அதனாலதான் போய் அவங்க கிட்ட இந்த விஷயத்தையும் நான் சொல்லிட்டு வந்தேன், நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எனக்கு அப்பப்ப இந்த மாதிரி வந்து எனக்கு ஞாபகப்படுத்திட்டே இருங்க, அப்பதான் வந்துட்டு எனக்கும் வந்துட்டு நிறைய பிசினஸ் எல்லாம் கிடைக்கும், அப்படி கிடைச்சது அப்படின்னா நான் வேணா உங்களுக்கு கமிஷன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பாத்தீங்கன்னா ரொம்ப நக்கலா சிந்தாமணியை பார்த்துட்டு சொல்லிட்டு போறாங்க.
அதை பார்த்து இங்க சிந்தாமணி பாத்தீங்கன்னா பயங்கர கடுப்போட நின்றுட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா பாத்தீங்கன்னா பைக்ல வந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த மீனா பின்னாடியே லவ் பண்றேன்னு சொல்லி சுத்திட்டு இருந்த அந்த பையன் பாத்தீங்கன்னா அவரும் வண்டியில வராரு. வந்தவர் பாத்தீங்கன்னா வித்யாவோட வண்டியில இடிச்சிடுறாரு. அப்ப வித்யாவோட வண்டி கீழே விழுந்துட்டு மறுபடியும் எடுத்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. அப்ப அவர் இருந்துட்டு என்னால தானே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையாச்சு, நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வண்டியில ஒரு காலை வச்சுட்டு அப்படியே டோ கொடுத்து தள்ளிட்டே போயிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு ரோட்ல இருக்கிறவங்களா அங்க பாடுறா அந்த பையன் வந்து அந்த பொண்ணை தள்ளிட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க வித்யா பாத்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் அப்ப வித்யாவுக்கு ஒரு ஜோடி கிடைச்சிருச்சு போல இருக்கு. இங்க செல்வ பாத்தீங்கன்னா கார் சைட்ல சவாரியே வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அங்க முத்து வரவும் என்னப்பா இது இப்படியே சவாரி வராமே போச்சுன்னா வருமானத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பேசாம ஒரு டிரைவிங் ஸ்கூல் ஒன்று வைக்கலான்ட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு பரவாயில்லையே இது சூப்பர் ஐடியாவா இருக்கு, ஆனா அதுக்கெல்லாம் வந்துட்டு ஆபீஸ் எல்லாம் போடணுமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கவும் மீனா அங்க வராங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா செல்வன் சொன்ன விஷயத்த சொல்லவும் அதை கேட்டு மீனாவும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆமாங்க இது கூட ஒரு நல்ல ஐடியாவா தான் இருக்கு, உங்களுக்கு சவாரி கூட ஒரு நாள் வரும் வராம போக வருமானம் இருக்குமான்னு சொல்லி தெரியாது, ஆனா டிரைவிங் ஸ்கூல் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு என்னைக்குமே நிரந்தரமா வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு இங்க முத்து செல்வம் ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது சரி மீனா, நான் கூட ஒரு விஷயத்த சொன்னனே செஞ்சியா? அந்த மனோஜ் ஏமாத்திட்டு போனானே அந்த ஆளோட ஃப்ரெண்டோட வீடு சொன்னான்ல, அந்த வீட்டுக்கு போய் பூ கொடுக்குற மாதிரி விசாரிக்க சொன்னனே போனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த வீட்டுக்கு போனேன், ஆனா அந்த ஆளை பார்த்தா வந்துட்டு ரொம்ப நல்லவர் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லவும், அப்படியா மீனா, ஆனா இருந்தாலும் வந்துட்டு நீ கொஞ்ச நாளைக்கு அங்க ரெகுலரா பூ கொடு, அப்படியே வந்து அந்த வீட்டுல கொஞ்சம் நோட்டம் விடு, நம்மளுக்கு ஏதாவது விஷயம் தெரியுதா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கவும், சரிங்க நீங்க சொல்ற மாதிரியே பண்றேன் அப்படின்னு சொல்லி மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல விஜயா பாத்தீங்கன்னா குறுக்கு முறுக்கு நடந்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க ரோஹிணியும் மனோஜும் வரவும் என்ன நான் சொன்னதை செஞ்சீங்களா அப்படிங்கவும் இங்க ஒண்ணு ரெண்டு பேத்துக்கு புரியல, என்ன ஆண்டி சொல்றீங்க அப்படிங்கவும், என்ன சொன்னா நான் தான் வந்து அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த காசை கொடுக்குற வரைக்கும் இந்த வீட்டுல வந்துட்டு மரியாதையே இருக்காது, எப்ப பாரு அந்த முத்து எதையாவது ஒண்ணு சொல்லி அவமானப்படுத்திட்டே தான் இருப்பா. என்ன ரோஹிணி நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உங்க அப்பாட்ட சொல்லி அந்த பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லவும், அப்ப ரோஹிணி இருந்துட்டு இல்ல ஆண்டி இப்போதைக்கு வந்து எங்க அப்பாட்ட கேட்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன ரோஹிணி இப்படி சொல்ற அப்படிங்கவும், அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் வேற ஏதாவது வழியில வந்துட்டு எப்படியாவது பணத்தை ட்ரை பண்ணி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. வேற வழியிலனா எப்படி அப்படின்னு சொல்லவும் அப்ப மனோஜ் வந்துட்டு இல்லம்மா எங்ககிட்ட வந்து ஏமாத்திட்டு போனா நல்லா அந்த கதிரு அவங்ககிட்ட அந்த முப்பது லட்சத்தை வாங்கினாலே போதுமா, அந்த பணத்தையே நம்ம திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா இவங்க பேசிட்டு இருக்கவும் முத்து அங்க வராரு. அப்ப மனோஜை பார்த்து டேய் நாங்களும் வந்து உங்ககிட்ட இருந்து பணத்தை ஏமாத்திட்டு போனானே அவனை பத்தி தான் தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம், மீனாவும் பூ கொடுக்குற மாதிரி போய் பல இடங்கள்ல வந்துட்டு அவளும் வந்து விசாரிச்சுட்டு தான் இருக்கா. முத்து இப்படி சொன்னது உடனே மனோஜ் வந்துட்டு சரிடா சும்மா வந்துட்டு ரொம்ப லேட் பண்ணிட்டு இருக்காத, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த ஆளை கண்டுபிடிச்சு அந்த பணத்தை எங்கிட்ட வாங்கி கொடுக்குற வழியை பாரு அப்படின்னு ரொம்ப திமிரா சொல்றாரு. அதை கேட்டு இங்க முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. ஏண்டா நீ வந்துட்டு இருக்க மாட்டாம அடங்க மாட்டாம போய் இருக்கிற பணத்தையெல்லாம் வந்து தொலைச்சிட்டு வருவ, நான் வந்து அதை உனக்கு தேடி கொடுக்கணுமா? ஏதோ அப்பா சொன்னாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்காக தான் வந்துட்டு நான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், நான் பண்றதே பெரிய விஷயம், பத்தாதுக்கு மீனாவும் அவ வேலையை விட்டு போட்டு இந்த மாதிரி தேடிட்டு இருக்கா நான் சொன்னதுக்காக. ஆனா இதுல நீ வந்து எவ்வளவு திமிரா வந்துட்டு அதிகாரம் பண்ணுவியா, வந்தன வாயை உடச்சுக்க பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி முத்து பாத்தீங்கன்னா மனோஜ் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாரு. இதுக்கப்புறம் என்ன குத்தெல்லாம் நடக்க போதோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.